எங்கள் அப்பத்தா போட்ட பிளான் சொதப்பலாக முடிஞ்சிருது. ஆனாலும் இங்கே இன்னொரு விஷயம் நடக்குது. அதாவது எங்கள் வீட்டில் ஈஸ்வரி, சித்ரா, தாமரை, சௌத்ரி இவங்க எல்லாருக்கும் அவங்க அம்மா மேலே கோவம் இருக்க தான் செய்யுது. எங்கள் அம்மாவை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க சௌத்ரியும். அம்மா என்ன கணக்கு போட்டாலும் அது இந்த வீட்டில் நடக்க போகிறதில்ல. தமிழையும் சேதுவையும் சேர்த்து வைக்க எவ்வளோ பெரிய பிளானை நடத்தி பிடிச்சி இதுக்கப்புறமாலாம் இதை நம்பிட்டு இருக்க முடியாது. அடுத்தடுத்து என்னென்ன பண்ணணும் நம்ம ஒவ்வொரு நேரமும் நம்ம அதை பற்றின யோசனையிலே இருக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், நம்ம இப்போ என்னதான் பண்ணுறதுன்னு இங்கே ஈஸ்வரியும் கேட்குறாங்க. மதனி, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசாமல் இந்த தமிழ்ச்செல்வியை இந்த வீட்டை விட்டு வெளியில் விரட்டுறதுக்கு நம்ம யோசனை பண்ணிகிட்டே இருக்கோம் இல்லையா? ஆனால் அது எதுவுமே நடக்க மாட்டுது. எனக்கு என்னமோ இந்த அப்பத்தாவால் திரும்பவும் தமிழும் சேதும் ஒன்று சேர்ந்துருவாங்களோன்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு தாமரையும் சொல்ல, ஆமாம்மா எனக்கும் அப்படி தான் இருக்குன்னு சித்ராவும் சொல்கிறாங்க. இப்போ என்னதான் பண்ணுறதுன்னு ஈஸ்வரி சௌத்ரி ரெண்டு பேருமே யோசிக்கிறாங்க. பேசாமல் நாம் அந்த வசந்தி வீட்டுக்கே போய் பேசுவோம் அப்படின்னு சொல்ல, இதனால் ரெண்டு பேருமே கிளம்பிட்டு அந்த வீட்டுக்கும் போகிறாங்க. வசந்தி வீட்டில் வசந்தி, செல்லப்பாண்டி, தனம், அவங்க பாட்டின்னு எல்லாமே இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வரதை பார்த்ததும் இவங்க எதுக்கு நம்மளை பார்க்க வராங்கன்னு சொல்லி இங்கே செல்லப்பாண்டி யோசிக்க, இப்போ ஈஸ்வரி, சாவித்ரி, அதுக்கப்புறம் தாமரை இவங்க 3 பேர் தான் போகிறாங்க. 3 பேரும் வரதை பார்த்த உடனே எங்கள் செல்லப்பாண்டிக்கு ஒன்றுமே புரியலை. செல்லப்பாண்டி நின்றுட்டு இருக்காங்க. 3 பேருமே பக்கத்துலையும் போகிறாங்க. என்னடா வராதவங்க இந்த வீட்டுக்கு வராங்களேன்னு ரொம்ப அதிர்ச்சியில் பார்க்குற மாதிரி இருக்குன்னு வசந்தியை பார்த்துட்டு எல்லாருமே கேட்க, இல்லை வாங்க உள்ளே வாங்கன்னு சொல்லும்போது நாங்கள் ஒன்றும் உங்கள் வீட்டுக்கு உட்காந்து சாப்பிட்டு போகிறதுக்காகவோ உட்காந்து பேசிட்டு போகிறதுக்காகவோ வரல அப்படின்னு ஈஸ்வரியும் சாவித்திரியும் சொல்ல, சரி என்ன விஷயம்னு சொல்லுங்க நாங்கள் செல்லப்பாண்டி கேட்குறாங்க. எல்லாம் என்ன விஷயமா பேச வந்திருப்போம், தமிழும் செய்த விஷயத்தை பற்றி தான் அப்படின்னு சொல்ல, அவங்க ரெண்டு பேரையும் பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு எங்கள் வசந்தி கேட்க, என்ன இவ்வளோ சாதாரணமாக சொல்லிவிட்டிய, எங்கள் தமிழையும் சேதையும் சேர்த்து வைக்க எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா போட்ட நாடகத்தை நீங்களுமே கண்கூட பார்த்தீங்கல்ல, எங்கள் அம்மாவுக்கு தான் ஒன்றுமே புரிய மாட்டுது, இந்த தமிழை வீட்டுக்கு கொண்டு வரணும்னு இந்த மாதிரியான நாடகத்தெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கு. திரும்ப அந்த வீட்டிலேருந்து என்னென்ன பண்ணுமோன்னு நினைக்கும் போது எங்களுக்கே படபடப்பாக இருக்குது. இங்கே பாருங்க, தேவையில்லாமல் உங்கள் பொண்ணால் அந்த வீட்டில் நிம்மதி கெட்டு போயிட்டே இருக்கு. பாவம் எங்கள் அண்ணனும் இப்போ நிம்மதி இல்லாமல் இருக்குது. ஒரு பக்கம் அம்மாவுக்கு எதுவுமே இல்லைன்னு நாங்கள் சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் அடுத்தது என்ன பண்ணுமோன்னு ஒரு பயம்தான் எங்கள் எல்லாருக்குள்ளே இருக்குது. அதனால தான் நாங்கள் நேராகவே பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்துட்டோம்னு சொல்ல, என்ன விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கீங்கன்னு எங்கள் செல்லப்பாண்டி கேட்க, வேற என்ன, உங்கள் பொண்ணை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கான வழியை பாருங்கள். கோர்ட்டில் அதை சொல்லியிருக்காங்க இதை சொல்லியிருக்காங்கன்னு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறது இனி சரியாக இருக்காது. ஏன்னா ஒருவேளை அப்படி இருந்தாங்கன்னாலும் எங்கள் பிரச்சனை அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு தான். தேவையில்லாமல் உங்கள் பொண்ணால் அந்த குடும்பத்தில் இருக்கவங்க ஒவ்வொருத்தவங்களுடைய நிம்மதியும் கெட்டு போகுது. தமிழை வீட்டுக்கு கொண்டு வரணும்னு எங்கள் அம்மா பண்ணுற நாடகமும் அலப்பறையும் கொஞ்சம் கூட தாங்க மாட்டுது. அடுத்து ஏதாவது செய்கிறதுக்குள்ளே உங்கள் பொண்ணை உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கான வழியை பாருங்கள். அவளால் நாங்கள் பட்ட அவமானமும் போதும் அசிங்கமும் போதும் அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரியும் சாவித்திரியும் சொல்ல ரெண்டு பேரும் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. என்ன நாங்கள் வந்ததும் இங்கே என்னென்னமோ சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் அமைதியாக இருக்கிறத பார்த்தா தமிழை அங்கேயே இருக்க வைக்கலான்னு ஒரு முடிவோடு தான் இருக்கீங்க போல.
என்ன ஒன்று, இப்போ உங்கள் பொண்ணு வயிற்றுல ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய காரணம் காட்டி ஏதாவது பணம் ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது செட்டில்மெண்ட் பண்ணணும் அப்படின்னாலும் கூட நான் எங்கள் அண்ணன் கிட்ட சொல்லி அதெல்லாம் பணத்தை சொல்கிறேன், சரியா? இதுக்கப்புறம்லாம் நாங்கள் பொறுத்துக்கிட்டு போக முடியாது, உங்கள் பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கான வழியை பாருங்க அப்படின்னு சாவித்திரி சொல்கிறாங்க. சாவித்திரி இப்படி சொன்ன விஷயத்தை கேட்ட உடனே செல்லப்பாண்டிக்கு கோவம் தான் வருது. அங்கே பக்கத்தில் ஈஸ்வரியும் பார்க்குறாங்க. என்ன கோவப்பட்டு எதுவுமே ஆக போகிறதில்ல, உங்கள் பொண்ணு உங்கள் கூட இருந்தால் நல்லது, இல்லை அங்கே தான் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் உங்கள் பொண்ணுக்கோ இல்லை உங்கள் பொண்ணு வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனைனா அப்புறம் ஐயோ அம்மா நான் அங்கே வந்து கதறினால எதுவும் ஆக போகிறதில்லன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் உள்ளே வரீங்களா அப்படின்னு வசந்தி கூப்பிடுறாங்க. என்ன விஷயமா இருந்தாலும் இங்கேயே சொல்லு அப்படின்னு சொல்ல, இல்லை உள்ளே வந்தால் தானே அந்த விஷயத்தை பற்றி பேச முடியும்னு சொல்லும்போது சரி வாங்க மதனி உள்ளே போகலான்னு சொல்லி இங்கே சாவித்திரி ஈஸ்வரியை கூட்டிக்கிட்டு தாமரையும் கூட்டிகிட்டு உள்ளே போகிறாங்க. செல்லப்பாண்டியும் அம்மாவும் வெளியே நிற்கிறாங்க. இவ எதுக்குடா இப்போ உள்ளே கூட்டிகிட்டு போகிறான்னு சொல்லும்போது இருமா வசந்தி பேசிட்டு வரட்டும்னு சொல்லி செல்லப்பாண்டி நிற்கிறாங்க. தனமும் அவங்க பாட்டியும் எல்லாருமே வெளியே நின்றுட்டு இருக்காங்க. உள்ளே போன வசந்தி அங்கே வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனதுக்கு பிறகு ரூம் கதவை, அந்த வீட்டு கதவை சாத்துறாங்க. டேய் என்னடா கதவை சாத்துறான் அப்படின்னு இங்கே வெளியே நிற்கிற பாட்டி கேட்க, அட இருமா அப்படின்னு அங்கே செல்லப்பாண்டி சொல்ல, உள்ள கதவை சாத்திட்டு வந்தது என்ன விஷயத்தை பற்றி பேசணும், ஏதாவது பணம் எதிர்பார்க்கிறீங்களா, வெளியே நின்று பணத்தை கேட்டால் யாருக்காவது தெரிஞ்சு போயிடணும் அசிங்கமாக இருக்கா அப்படின்னு இங்கே சாவித்திரி சொல்ல, போதும் நிறுத்துறியா அப்படின்னு சொல்லி இங்கே திட்டிட்டு, நானும் போனா போகுதேன்னு அமைதியாக போனா ரொம்ப வாய்க்கு துணுக்கா பேசிக்கிட்டே இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்கோம் மனசுலன்னு சொல்ல, என்ன மரியாதை ரொம்ப குறையுது, இங்கே பா நான் யாருன்னு உனக்கு தெரியலன்னு சொல்ல, ஏய் உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும்டி, பெத்த பொண்ணையே அசிங்கப்படுத்தினவ தானே நீ, சேது மாப்பிள்ள தான் இங்கே கெடுத்துட்டான்னு இனி என்னென்னமா சொல்லி நாடகம் ஆடுன, அப்போ உன் குடும்ப மானம் போகல, இன்னைக்கு தான் என் பொண்ணாலே அந்த குடும்ப மானமே போயிட்டுருக்கா என்ன அப்படின்னு சொல்ல, இங்கே பார் என் பொண்ணை பற்றியோ இல்லை என்னைய பற்றியோ உனக்கு பேசுறதுக்கு தகுதி இல்லைன்னு சொல்ல, என்னடி தகுதி வேண்டியிருக்கு, தகுதின்றது நம்ம நடந்துக்கிற நடத்தையை பொறுத்து தான் இருக்குனே தவிர வாழ்கிற வாழ்க்கையிலையும் அங்கே வாழ்கிற பணத்துலனாலையும் ஒன்றும் கிடையாதுன்னு இங்கே வசந்தி சொல்கிறாங்க. வசந்தி சொன்னதை கேட்டது என்ன மதனி பார்த்துட்டே இருக்கியா, இவ இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்ல, இங்கே பார் வசந்தி அப்படின்னு சொல்ல வரும்போது, இங்கே பார் உனக்கும் அவளை தாண்டி மரியாதைன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி அப்படியே திகைச்சு போய் அந்த வசந்தியை பார்த்துட்டே இருக்காங்க. வசந்தி அப்போ தான் ஈஸ்வரியை பற்றி சொல்கிறாங்க. இங்கே பார் எனக்கும் எல்லா விஷயமும் தெரியும், என் பொண்ணு என்கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டான், போனா போகுதேன்னு அமைதியாக இருந்தா உனக்கெல்லாம் ரொம்ப ஓவரான வாயா இருக்கு. ஆமாம் அன்னைக்கு அப்பத்தா தான் இறந்து போச்சு நாங்களே நினச்சிட்டு மாலை மரியாதை செய்கிறதுக்காக வீடு தேடி வந்த எங்களை அவமானப்படுத்தின, என்னமோ என் புருஷனால தான் அந்த குடும்பத்துக்கே அசிங்கன்ற மாதிரி பேசினேன், உன்னை பற்றியும் நாங்கள் அவுத்து விட்டோம்னா தெரியும், நீ என்ன பண்ண ஏது பண்ண உன் பிள்ளை என்ன பண்ணான்னு எல்லாம் எனக்கு தெரியும், ஒரு நிமிஷம் ஆகாது இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்ல, அப்புறம் உன் நிலைமையும் உன் பிள்ளை நிலைமையும் யோசிச்சு பாரு அப்படின்னு எங்கள் ஈஸ்வரியை பார்த்து கேள்வி கேட்க ஈஸ்வரி வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. என்ன என் மதனியை மிரட்டுற, அப்படி என்ன மதனி நடந்துச்சுன்னு சொல்லி கேட்க, உனக்கு தெரியாதுல்ல சொல்லட்டுமா அப்படின்னு இங்கே ஈஸ்வரியை பார்த்து மிரட்டுறாங்க வசந்தியும். வசந்தி பேச பேச பயந்து போய் நிற்கிறாங்க ஈஸ்வரி. பக்கத்தில் அங்கே சாவித்திரியை பார்க்குறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் அவ்வளவுதான் மரியாதை. வந்த இடத்துலேருந்து இந்த இடம் என்ன ஏதுன்னு பார்க்காம திரும்பி போயிட்டே இருக்கணும். இன்னொரு தடவை என் வீட்டு வாசல் ஏறி என் பொண்ணை கூட்டிகிட்டு போய், இல்லைன்னா அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆகிடும் மிரட்டுனேன் அப்புறம் நான் மனுஷிய கூட இருக்க மாட்டேன். என் பொண்ணுக்கு ஏதாவது சின்னதாக நடந்தாலும் அப்புறம் இந்த வசந்தி யாருன்னு நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொல்கிறாங்க. வசந்தியுடைய பேச்சு குணம் எல்லாமே மாறுபட்டு இருக்கிறத ரெண்டு பேரும் கவனிக்கிறாங்க. என்ன இப்படி பேசுகிறாளேன்னு யோசிக்கிறீங்களா? நான் இனிமே இப்படிதான், இனிமேல் இல்லை எப்போதுமே இப்படிதான். போனா போகுதே பொண்ணு அந்த வீட்டில் கட்டி கொடுத்துட்டோமேனு அமைதியாக போனா ஓவராக தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அது என் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கு இருக்கிற பிரச்சனை, அதை அவங்க சரி பண்ணிக்கிறாங்க. இல்லைன்னா அந்த வாழ்க்கையை விட்டு அவள் வெளியே வந்து சந்தோஷமாக வாழ்ந்துட்டு தான் போகிறான். அது எங்களுடைய பிரச்சனை. எங்கள் வாழ்க்கையில் தலையிடுறதுக்கான தகுதிய உரிமையோ உங்கள் யாருக்கும் கிடையாது. முதல்ல உன் பொண்ணுக்குன்னு ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வை. அதை விட்டுட்டு அடுத்த ஒரு புருஷனுக்கு ஆசைப்பட வைக்கிற நீ எல்லாம் ஒரு அம்மாவும் கிடையாது, நீ ஒரு பொண்ணும் கிடையாது. உன்னைய பற்றி பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லைன்னு ஈஸ்வரியை பார்த்து இன்னும் கேவலப்படுத்துறாங்க. இன்னும் இந்த இடத்துல நின்று அசிங்கப்படணுமா இல்லை இதுக்கு மேலே ஏதாவது அடி ஏதாவது வேணுமான்னு சொல்லி கேட்க வந்த வழியை பார்க்க மூணு பேருமே கிளம்பி வெளியே போய் நின்று மூணு பேரும் இங்கே இந்த குடும்பத்தை பார்த்து முறைக்க, அடியே போங்கடி அப்படின்னு சொல்ல, என்னடி ஏண்டி இப்படி பேசுறேன்னு வசந்தியை பார்த்து அவங்க மாமியார் கேட்குறாங்க. அட சும்மா இருங்க, இன்னும் எத்தனை காலத்துக்கு பெரிய குடும்பம் பெரிய குடும்பம்னு நாமளும் இப்படி அடங்கி அமைதியாக போகிறது? எனக்கும் என் பொண்ணு வாழ்க்கை முக்கியம்தான். அதுக்காக அவங்க அவங்க வாழ்க்கை முக்கியம்னு அவங்க நினைக்கும் போது நாம் நம்ம வாழ்க்கையை பற்றி யோசிக்க கூடாதா? பணங்காசு இருந்தால் எவ்வளோ திமிரா வேணாலும் பேசலாமா? பணங்காசெல்லாம் இருந்தாலும் தகுதின்னு ஒன்று வேணும். அதெல்லாம் தகுதி இல்லாதவங்க கிட்டேல போய் சேருது அப்படின்னு சொல்லி எங்கள் வசந்தி நேருக்கு நேராகவே திட்டுறாங்க. மூணு பேருமே கிளம்பி அந்த இடத்துல இருந்து அவமானப்பட்டு தலை குனிஞ்சு போக, ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணு பேருமே திரும்பி பார்க்குறாங்க. அந்த வீட்டில் இருக்க என் பொண்ணுக்கு உங்களால் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை சின்ன தொந்தரவு ஏதாவது நான் கேள்விப்பட்டேன், அடுத்த நிமிஷம் அந்த வீட்டு வாசலில் வந்து உங்களை பற்றி எல்லாத்தையுமே நான் போட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க வசந்தி. என்ன காதில் விழுந்துச்சான்னு செல்லப்பாண்டியன் கேட்குறாங்க. மூணு பேரும் எதுவுமே பேசாமல் அந்த இடத்த விட்டு போக, என்ன தாண்டி நடக்குதுங்க, ஏ செல்லப்பாண்டி நீயாச்சும் சொல்லுடான்னு சொல்ல, ஆமாம் நீ பதட்டப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை, அவங்க அவங்களுக்கு பின்னாடியே 1008 விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குங்க. அதை பற்றியெல்லாம் யோசிக்காம இங்கே நம்ம வீட்டுக்கு வந்து நம்மளை ஒழுங்காக இருக்க சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க அதை சரியாக இருந்துக்கணும்ல அப்படி நீங்கள் செல்லப்பாண்டிய சொல்லாத, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இங்கே எதுவுமே நடக்கலை. இனிமேல் அவங்க நம்ம வழியில் குறுக்க வரமாட்டாங்க. ஒருவேளை தமிழ்ச்செல்வி விஷயத்தில் ஏதாவது மூக்க நுழைச்சாங்கன்னு எனக்கு தெரிஞ்சது அப்புறம் இந்த ஈஸ்வரியா இருக்கட்டும் இந்த சாவித்திரியா இருக்கட்டும், இனிமேல் இந்த வசந்தியுடைய ஆட்டத்தை தான் அவளுங்க ரெண்டு பேருமே பார்க்க வேண்டியதாக இருக்கும்னு சொல்லி திட்டியே விட்டுறாங்க எங்கள் வசந்தி. என்ன நடக்க போகுதோன்னு தெரியலேன்னு எங்கள் அப்பத்தா அந்த ஆத்தா புலம்பிகிட்டு இருக்க தனத்துக்கு இப்போதான் சந்தோஷமா இருக்கு. இனிமேலாச்சும் அவங்களுக்கு அடங்கி போகாம எதிர்த்து பேசணுமா, நாம என்ன அடிமையா அப்படின்னு தனமும் கேட்க, ஆமாண்டி நாம எதுக்கு நான் அடிமை வாழ்க்கையை வாழுறோம், நாமளும் சுதந்திரமான உலகத்துல சுதந்திர வாழ்க்கை தானே வாழுறோம். பணங்காசு இருக்கிறதுனால அவங்களுக்கு அடிமை வாழ்க்கை வாழணும்னு எந்த அவசியமும் இல்லையே. தப்புனா தப்பு, சரினா சரி, இனி நேருக்கு நேர் நாமளும் கேட்டு பழக வேண்டியதான் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரியா, இனி நீ ஒழுங்கா இருந்தாதான் உன்னை நாலு பேர் மதிப்பாங்க. போன இடத்துல என்னெல்லாம் பேசினாலுங்க, இவளுங்களுக்கு முன்னாடி நாமளும் நல்லா வாழணும். இவளுங்களே கேடு கட்டவளுங்க. இவளுங்க இந்த வீடு தேடி வந்து நம்மளை அசிங்கப்படுத்துறாளுங்க. இனிமே நம்ம வீட்டு பக்கம் எங்கள் தலை வச்சு படுப்பாளுங்க, நிச்சயமா இருக்காது அப்படின்னு வசந்தி சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே செல்லப்பாண்டிக்கு மனசுக்கு இப்போதான் நிம்மதியாக இருக்குது. இங்கேருந்து அவமானப்பட்டு போன 3 பேரும் அசிங்கத்தோடு நிற்கிறாங்க. அப்போ எங்கள் ஈஸ்வரியை பார்த்துட்டு சௌத்ரி கேட்குறாங்க, என்னமோ அந்த வசந்திக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் அவன் நம்மளை அசிங்கப்படுத்துகிற விதமாக இங்கே பேசவும் வந்தான். ஆனால் என்னன்னு தான் நம்மகிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்ல இங்கே ஈஸ்வரிக்கு முகமெல்லாம் படபடப்பாகுது. என்ன மதனி அப்படின்னு சொல்ல ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு உள்ளே போக என்னமோ இருக்குடி அப்படின்னு இங்கே சௌத்ரி தாமரைகிட்ட சொல்ல, ஆமாம்மா முதல்ல அது என்னன்னு நாம கண்டுபிடிக்கணும், அத்தை தான் நமக்கு தெரியாமல் ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்கன்னு இங்கே தாமரையும் சௌத்ரியும் இதை பற்றின யோசனையில் இப்போ இறங்கியிருக்காங்க. இங்கே வசந்தி கொடுத்த இந்த அடி சரியான அடி நினைக்கிறவங்க, இது மாதிரியான பல சீக்வன்ஸோட இந்த சீரியல் போணுச்சுன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க.